பொய்கள் புயலாய் வீசும், உண்மை மெதுவாய் பேசும் அப்படின்னுவாங்க. பொதுவா நல்லவங்க ஒரு விடயம் சின்னனா ஒரு மிஸ்டேக் பண்ணாலோ இல்ல மிஸ்டேக் பண்ணாட்டியோ வேற யாராவது ஒரு சின்ன மிஸ்டேக் மாதிரி காமிச்சாலோ அதை வந்து பெருசுபடுத்தி அவங்கள அவமானப்படுத்துறதுக்கு, அதன் மூலம் லைக்கும் அதன் மூலம் ஃபாலோவரோ சப்ஸ்கிரைபர்ஸோ எடுக்கிறதுக்கு சில கேவலமான முறையில இந்த உலகுக்கு வெளியில வந்ததுகள், கேவலமான பிறப்பின் மூலம் வந்ததுகள் பல விடயங்கள் வந்து பண்ணும். அப்படிப்பட்டதுகள் தான் SK Krishna அவர்களையும் சரி அனுசன் அவர்களையும் சரி ஒரு டைம்ல அவமானப்படுத்தணும் என்று நிறைய விடயங்கள் வந்து பண்ணதுகள். அதுகள் நிறைய பொய்களை வந்து பரப்பிச்சதுகள். அதற்கான கர்மா அது கர்மா வந்து வச்சு செய்யும். அது கடவுள் வந்து அவர் அந்த தண்டனைகளை வந்து அவர் அவங்களோட வாழ்க்கைக்கு பாடம் படிப்பிப்பாரு. பாவம் செய்தவன் கண்டிப்பா அதற்கான விளைவை அனுபவிப்பான், சரியா? ஏன்னா அத்தனை மனசையும் நோகடித்திருக்கார்கள். அனுசன் அவர்களையோ அனுசனோட குடும்பத்தை மட்டுமல்ல, கிருஷ்ணா அவர்களையோ கிருஷ்ணாவின் குடும்ப உறவினர்களை மட்டுமல்ல, கிருஷ்ணா அனுசன் இந்த ரெண்டு பேரையும் நேசிக்கின்ற பல உறவுகள், முக்கியமா பெண்கள், தாய்மார்கள், அக்காமார்கள். பெண்ணின் கண்ணீர் வந்து ரொம்ப ரொம்ப பொல்லாது. பல பெண்கள் அள வச்சிருக்காங்க இந்த பாவிகள். கிருஷ்ணாக்கு எதிரா அனுசனுக்கு எதிரா ஒரு ஒரு தங்களுடைய அல்ப சுகத்துக்காக, தங்களுடைய எச்ச புத்திக்காக பல விடயங்களை கேவலமா பண்ண பிறவிகள் கேவலமான முறையில வெளியில வந்ததுகள், இந்த உலகுக்கு வந்ததுகள். சோ என்ன நல்லவன் அப்படி எல்லாம் திங்க் பண்ண மாட்டான். ஒரு பொய்ய உண்மை மாதிரி வச்சு அதன் மூலம் லைக் எடுக்க பண்ண மாட்டான். அப்ப அதுகளோட பொய்கள் பித்தலாட்டங்கள் அதெல்லாமே வந்து இப்போ ஒரு பக்கம் கிருஷ்ணாவும் சரி, இன்னொரு பக்கம் அனுசனும் சரி, அவங்களுடைய சேவைகள் அவங்க செய்த அந்த புண்ணியங்கள் மூலமே அது ஒரு ஆலமரம் மாதிரி வளர்ந்து ஒண்ணு அவங்களின் உண்மையை வந்து காமிச்சு கொண்டிருக்கு. இந்த எச்ச பிறவிகளின் பித்தலாட்டங்களையும் கேடுகட்ட வேலைகளையும் வெளிச்சம் போட்டு காமிச்சு கொண்டிருக்கு. இந்த வீடியோல பேச போற விடயம் மூன்று விடயங்கள். ஒண்ணு, அனுசன் அவர்கள் பண்ண ஒரு சிறப்பான ஒரு சம்பவம். அந்த ஒரு பாடசாலை, அவரால் இன்று ஒரு பாடசாலை உருவாயிருக்கு. அதை பற்றி நான் சுருக்கமா சொல்லிடுறேன். கண்டிப்பா அது ஒருத்தனை அழிக்கணும்னு பல கேடுகட்ட குப்பைகள் முயற்சி செய்யும். ஆனா ஒருத்தன் பண்ண நல்லதை வந்து பேசுறதுக்கு பல பேர் தயங்குவாங்க. அது ஏனோ தெரியல. சரி, என்னால முடிஞ்ச ஒரு இது ஒண்ணு அவருக்கு, சரியா? ஒரு மனுஷாக மனிதனாக சக யூடியூபராக அனுசன் ஹேட்ஸ் ஆஃப், சரியா? அது ஒரு விடயம். ரெண்டாவது, SK Krishna அவர்கள் அவரை குறை சொன்ன விடயத்திலேயே அவர் பாடம் காமிச்சு கொண்டிருக்காரு. அது ஒரு விடயம். அடுத்தது ஜனனி குணசீலன் மேம் அவர்கள். ஸோ அவங்களுடைய அடுத்த சம்பவம் வெற்றிமாறன் சார் கூட, அது என்ன அப்படின்றத வந்து பார்க்கலாம், சரிங்களா? முதல் தடவை வந்திருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, வீடியோ லைக் பண்ணுங்க, முடிஞ்சா பல பேருக்கு ஷேர் பண்ணுங்க. ஓகே, ஃபர்ஸ்ட் வந்து நம்ம அனுசன் அவர்கள் காணொலி வந்து இன்றுதான் பார்த்தேன். நேற்று முந்த நாள் அவர் போட்ட காணொலி, அவருக்கு எதிராக அந்த ஆர்ப்பாட்டம் எல்லாம் நடந்திருக்கு அப்படின்றது எனக்கு இப்பதான் தெரியும், இப்பதான் பார்த்தேன்.
அவன் அவன் எவ்வளவோ பண்றான், எவ்வளவோ பித்தலாட்டம் பண்றான், எவ்வளவோ கேவலங்கள் பண்றாங்க. அவனுங்கெல்லாம் ஜாலியா தெரிஞ்சு கொண்டிருக்காங்க. சில விடயங்கள் நான் கம்மி பண்ணி பேசுறேன், சரியா? பேசுறதுக்கு நிறைய இருக்கு, நிறைய பேர் இருக்காங்க. ஆனா இந்த பிள்ளை வந்து எவ்வளவு உதவி செஞ்சிருக்கு, எவ்வளவு பேரை வாழ வச்சிருக்கு, அவருடைய பேச்சிலேயே அவருடைய குணம் தெரியும். ஆ சோ சொல்ல போனா அந்த குரல், அந்த குரலே வந்து ஒரு ஒரு அடையாளம் மாதிரி. அனுசன் அவர்கள் வந்து ஒரு அவர் அவர் ஒரு சிறப்பான ஒரு நபர். அது அது நான் பாக்கிக்குள்ள நான் ஃபீல் பண்ணது அவருடைய குரலே அதுக்கு இது ஒண்ணு. அவர் பழகுற விதம், அவருடைய காணொலிகளே சொல்லும் அவர் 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 வந்து அவர் அவருடைய குணம் அப்படின்னு. அதே நேரத்தில் சிறந்த ஆற்ற ஒரு சிந்தனை திறன் மிக்க நபர். ஸோ அப்ப அவர் பல பேரை வந்து வாழ வச்சிருக்காரு, பல உதவிகள் செஞ்சிருக்காரு. அப்ப அவருக்கு எதிராக உதவி பெற்றவர்களே ஒரு ஆர்ப்பாட்டம் செஞ்சது, அது வீடியோக்கள்ல வந்தது அப்படின்னது எனக்கு இப்பதான் தெரியும். அதுதான் எனக்கு இன்னும் ஒரு வேதனையா இருந்துச்சு, என்னடா உலகம் அப்படின்ற மாதிரி. சரி, அப்படி இருக்கக்குள்ள அவங்களுக்கெல்லாம் தரமான ஒரு பதிலடி என்ன தெரியுமா? நம்ம என்ன சேவை செஞ்சோமோ அந்த சேவை வந்து ஒரு பெரிய மரமா இருந்து அதோட பாடசாலை, அந்த பாடசாலையோட செயலாளர் வந்து சொல்றாங்க, திறப்பு விழாவுக்கு நாங்க உங்களை இன்வைட் பண்றோம், நீங்க வரணும் அப்படின்னு. சீஃப் கெஸ்டா அழைத்தால் இன்னும் சிறப்பா இருக்கும். அந்த அளவுக்கு அனுசன் அவர்கள் மதிப்புக்குரிய ஜனாதிபதி ஐயா அவர்களுக்கு கடிதம் அனுப்பி அனு அனுப்பி அந்த மனு பண்ணி அதில் டைப் பண்ணி நிறைய விடயங்கள் மெனக்கெட்டு பண்ணியிருக்காரு. அதே நேரத்தில் அவருடைய வேலை திட்டங்கள்ல இதுவும் வந்து அடங்கியிருக்கு. அதை அவருடைய அந்த முன்னைய காணொலியில பாத்தீங்கன்னா எப்படி இருந்ததை விவேக் சார் அவர்கள் ஒரு இடத்துல சொல்லுவாங்க, எப்படி இருந்தனா இப்படி ஆயிட்டு, எப்படி இருந்த இடத்த மனுஷன் எப்படி பண்ணியிருக்காருன்னு. ஸோ அப்ப இது எல்லாமே வந்து நான் ஆரம்பத்தில் சொன்னது போல பொய்கள் புயலாய் வீசும், உண்மை மெதுவா பேசும்னு தூற்றுன கேடுகட்ட வாய்களுக்கெல்லாம் அனுசன் செய்த சேவையும் சரி, அனுசனின் நல்ல மனசும் சரி இப்ப வந்து காமிச்சு கொண்டிருக்கு. அனுசன் இடத்துல நான் இருந்திருந்தா கண்டிப்பா நம்ம வந்து இதுக்கு மேல ஒண்ணுமே வேணாம்னு நம்ம அது அனுசன் அவர்களையும் வெளிநாட்டுக்கு அழைப்பதற்கு எக்கச்சக்கமான பேர் வெயிட் பண்றாங்க. நம்மளும் வந்து நம்ம அனுசன் இடத்துல இருந்திருந்தா ஓடி இருப்போம் எப்பயோ, ஒண்ணுமே வேணாண்டா சாமி அப்படின்னு. ஆனா ஸ்டில் அனுசன் அவர்கள் வந்து நொந்து போய்த்தான் சில விடயங்களை விட்டுருக்காரு. அடா முதுகுல குத்திட்டீங்களடா, இவ்வளவு பண்ணியும் அவர் சொல்வாரு, இவ்வளவு பண்ணியும் இப்படி ஒரு கெட்ட பேரா அப்படின்றது. அப்போ அது கொஞ்சம் புரியாட்டியும் இப்பதான் புரியுது எவ்வளவு வேதனையா இருக்கும் அவருக்கு அப்படின்னு. சரியா, இப்படி பண்ண ஒருத்தருக்கு ஆர்ப்பாட்டம் எல்லாம் பண்ணி அது ஏதோ போட்டெல்லாம் வச்சிருந்தாங்க போல இருக்கு மக்கள் அந்த வீடியோல. என் செட் பண்ண ஓகே, என்ன என்னங்கடா அப்படின்னு தான் இருந்துச்சு. சரி, அனுசன் அவர்களிடத்துல நம்ம இருந்திருந்தா நம்ம எப்பயோ ஓடி இருப்போம். ஆனா இப்ப கூட அவர் வந்து I think ஒதுங்கி இருக்காங்க சில விடயங்கள் அந்த மனவேதனைகள் காரணமா. சரியா? சிறப்பு அனுசன், ஹேட்ஸ் ஆஃப். உங்களுடைய இந்த சேவை ஹேட்ஸ் ஆஃப். நீங்க அந்த வீடியோவை அனுசன் அவர்கள் முந்தா நாள் போட்ட வீடியோ பல பேருக்கு ஷேர் பண்ணுங்க மக்களே. நம்ம சைட்ல இருந்து நம்மளால ஷேர் பண்ண முடியும் இத்தனை பேருக்கு குரூப்ல, நம்ம தலைவர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் சார் அவர்கள் குரூப்ல எல்லாம் நம்ம ஷேர் பண்ணியிருக்கோம். ஒரு இளைஞர் பண்ண ஒரு விடயம், இலங்கையில மட்டக்களப்புல பிறந்த ஒரு யூடியூபர் செய்த ஒரு விடயம் என்று சொல்லி நம்ம வந்து ஷேர் பண்ணியிருக்கோம். சரிங்களா? ஸோ நீங்களும் பல பேருக்கு ஷேர் பண்ணுங்க பார்க்குற நீங்களும். இது வந்து அனுசன் அவர்கள் அவர் மீது சுமத்தப்பட்ட போலி நாடகங்களுக்கு காசு வாங்கி போட்டு குறைத்ததுகளுக்கு பண்ணியிருக்கின்ற தரமான ஒரு பதிலடி. அது அனுசன் பதிலடி கொடுக்கல, அனுசனின் உண்மைகள் கடவுள் மூலமா ஒரு ஆலமரமா வளர்ந்து க பதிலடி கொடுத்து கொண்டிருக்கு. அடுத்தது வந்து நம்மளுடைய SK Krishna அவர்கள். கிருஷ்ணா அவர்கள் வெளிநாட்டு உறவுகளிடம் கொள்ளையடிக்கிறாரு அப்படின்னு காசு வாங்கி போட்டு கூவுன குறைத்த கூட்டங்கள் நிறைய. அவரால் வளர்ந்த யூடியூபர்ஸே குறைச்சி கொண்டு வந்தாங்க. எட்டப்பன், யாழ்ப்பாணத்து குண்டு தம்பி, இப்படி நிறைய இருக்கு. அப்ப இப்ப கிருஷ்ணா எப்படி அவரது உண்மை பதிலடி நடக்குதுன்னா, யூகே ஃபுல்லா ஒரு நாடு இடம் விடல. யூகேல இருக்கிற Swiss, Italy, France, Norway, Netherlands எல்லா இடமுமே எல்லா இடமுமே மனுஷன் போவைக்குள்ள அவருடைய போனை ஒன் பண்ண முடியாத அளவுக்கு உறவுகள் அழைப்பு. எங்க நிற்கிறா எங்க நிற்கிறா தம்பி, நாங்க உங்களை வந்து எங்க வீட்டை கூட்டிட்டு வாரோம், எங்க வீட்டை இரு நாங்க பாத்துக்கிறோம், நீ இங்கே தங்கு அப்படின்ற மாதிரி எந்த வெளிநாட்டு உறவுகளிடம் காசை கிருஷ்ணா கொள்ளையடிக்கிறாருன்னு காசை வாங்கி போட்டு சிலது குறைச்சிதோ, அவருக்கு கெட்ட பேர் ஏற்படுத்த முயற்சி பண்ணிச்சோ, இப்ப அந்த வெளிநாட்டு உறவுகள் இவரை கௌரவிக்கிற விதம், இவரை கொண்டாடுகின்ற விதமே அன்று குறைச்சதுகளுக்கு கொடுக்கப்படுகின்ற செருப்படி. சரியா? இதுதான் பொய்கள் புயலாய் வீசும், உண்மை மெதுவாய் பேசும், பேசிக்கொண்டிருக்கு. ஆனா நல்ல பிறவியா இருந்தா ரோசம் சூடு சொரணை இருக்கும். ஆனா கிருஷ்ணாவை பத்தியும் அனுசனை பத்தியும் பேசினதுகள் காசுக்காக எதுவும் பண்ணும், எதுவும் பண்ணும். சரிங்களா? அதுகளுக்கு மானம், ரோசம், சூடு சொரணை எதுவுமே இல்லை. அப்ப அதுகளுக்கு இப்ப நம்ம பேச போறது மட்டும் உரைக்குமா? ஒண்ணுமே இல்லை. எரும மாட்டுக்கு சூடு சொரணை வந்தா கூட இதுகளுக்கு வராது.
ஸோ மக்களே, நீங்க உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்க. ஒரு பக்கம் அனுசன், இன்னொரு பக்கம் கிருஷ்ணா. அவங்க செய்த நல்ல விடயங்கள், அவங்களை குறை சொன்னதுகளுக்கு குறை சொன்ன விடயத்தின் மூலமே இப்போ அவர்களது உண்மைகள் கொடுக்கின்ற செருப்படிகளை நீங்க எப்படி பாக்குறீங்க, ரசிக்கிறீங்க அப்படி என்பதை கொமெண்ட்ல சொல்லுங்க. The truth will set you free. அதோட மீனிங் இதுதான். ஓகே, அடுத்து நம்மளுடைய ஆக்ட்ரஸ் ஜனனி குணசீலன் மேம் அவர்கள். ஸோ அவங்க வந்து வெற்றிமாறன் சார் அவர்களோட தனுஷண்ணா அவர்களுடைய படத்துல நடிக்க போறாங்க அப்படின்னு மாதிரி சில தகவல் வந்துச்சு. வட சென்னை பாகம் ரெண்டு அப்படின்னு சில பேர் சொன்னாங்க. எனக்கு தெரிஞ்சு அது இல்லை. ஜனனி மேம் அவர்களே இன்ஸ்டாகிராம்ல கேப்ஷன்ல போட்டிருப்பாங்க. அவங்களுடைய உசிரை படத்தோட ஆடியோ லான்ச், இது ஆல்பம், அது வந்து ஜூலை ஃபோர்டீன் திங்கட்கிழமை இன்னைக்கு ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அதை அதற்கு வந்து வெற்றிமாறன் சார் அவர்களை இன்வைட் பண்ணியிருக்காங்க. டீம் வந்து உசிரை படத்தோட டீம் வந்து வெற்றிமாறன் சார் அவர்களை மீட் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த பட அதுதான் விடயமே தவிர ஜனனி மேம் அவர்கள் வெற்றிமாறன் சார் கூட நடிக்கிறாங்களா அப்படின்னா இப்போ வரைக்கும் எனக்கு அப்புறம் அப்டேட் வரல. ஆனால் கூடிய சீக்கிரம் அவங்க நடிப்பாங்க. இதுதான் ஜனனி மேம் அவர்கள் தொடர்பான அப்டேட். இன்னைக்கு ஈவினிங்குக்குள்ள உசிரை படத்தோட ஆல்பம் வந்துடும். வந்ததுக்கு அப்புறம் நம்ம அதை பத்தி பேசுவோம், சரிங்களா? மக்களே, நீங்க உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்க. எகைன் அனுசன் அவர்கள் ஹேட்ஸ் ஆஃப், கிருஷ்ணா அவர்கள் ஹேட்ஸ் ஆஃப், சரிங்களா? நன்றி.